தூய இறை யோவான். இவர் போர்ச்சுகல் நாட்டில் 1495ஆம் ஆண்டு பிறந்தார். சிறு வயதிலேயே வீட்டை விட்டு ஸ்பெயின் நாட்டிற்கு ஓடிப்போய் அங்கிருந்த பண்ணையார் ஒருவருடைய ஆடுகளை மேய்த்து வந்தார். சிறிது காலத்தில் அதுவும் பிடிக்காமல் போய் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று இராணுவத்தில் பணியாற்றினார். அங்கேயும் இவர் நிரந்தரமாக இல்லை. மீண்டுமாக இவர் ஸ்பெயின் நாட்டுக்கு சென்று நாடோடியாய் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இவர் அவிலா நகரை சார்ந்த யோவானுடைய போதனையை கேட்க நேர்ந்தது. அவருடைய போதனை இவரின் உள்ளத்தை தொட்டது. உடனே இவர் தன்னுடைய கடந்த கால பாவங்களை எல்லாம் நினைத்து பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். அது மட்டுமல்லாமல் ஒரு சாட்டை எடுத்து அதனை கொண்டு தன்னுடைய உடல் முழுவதும் பலமாக அடித்து தன்னையே இவர் காயப்படுத்திக் கொண்டார். இதை கண்ட அவிலா நகர் யோவான் இவரை தனியாக அழைத்து கொண்டு போய் ஆற்றுப்படுத்தினார். உன்னுடைய மனமாற்றத்தை வெளிப்படுத்த இது சரியான வழியல்ல. நீ மனமாறி விட்டேன் என்பதை காட்ட விரும்பினால் உன்னுடைய பகுதியில் இருக்கும் நோயாளிகளையும் கைவிடப்பட்டோரையும் கவனித்துக்கொள் என்றார். அவர் சொன்ன அறிவுரை இவரின் வாழ்வில் புது ஒளியை ஏற்றியது. அடுத்த நாளே யோவான் தன்னுடைய பகுதியில் இருந்த நோயாளிகளுக்கு உதவிகள் செய்ய தொடங்கினார். முடியாதவர்களை எல்லாம் தன்னுடைய தோள் மேல் சுமந்து கொண்டு வந்து அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்து வந்தார். குடும்பத்தாரால் கைவிடப்பட்ட முதியவர்களை குளிப்பாட்டி அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து வந்தார். இத்தகைய அறப்பணிகளுக்கு இவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பயன்படுத்தினார். முடியாத பட்சத்தில் இவர் அந்நகரில் இருந்த பெரும் செல்வந்தர்களிடம் பண உதவி பெற்றுக் கொண்டார்.
யோவானின் இத்தகைய இரக்கச் செயல்களை பார்த்துவிட்டு நிறைய பேர் இவரோடு சேர்ந்து பணியாற்றத் தொடங்கினார்கள். இவர் நகரில் இருந்த நோயாளிகள், அனாதைகள், விதவைகள் போன்றோரையெல்லாம் தன்னுடைய இல்லத்திற்கு கொண்டு வந்து அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்து வந்தார். இதனால் மக்களுக்கு மத்தியில் இவருக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்தது. இதற்கிடையில் யோவானின் வளர்ச்சி பிடிக்காத யாரோ ஒருவர் இவர் ஆற்றி வந்த இந்த சேவையை தவறாக அந்நகரின் ஆயருக்கு தெரிவித்திருந்தார்கள். இதனால் ஆயர் யோவானை கூப்பிட்டு, நீ உன்னுடைய இல்லத்தில் பாவிகளையும் விலை மகள்களையுமா கூட்டிக் கொண்டு வைத்து பணி செய்கின்றாய் என்று கேட்டார். அதற்கு யோவான் மிகவும் பொறுமையாக, ஆம் ஆயர் அவர்களே, ஆண்டவர் இயேசு பாவிகளை தேடித்தானே இந்த மண்ணுலகிற்கு வந்தார். அதுபோன்று நானும் பாவிகளை தேடி சென்று அவர்களுக்கு என்னுடைய சேவையை செய்கின்றேன். அது மட்டுமல்லாமல் என்னை விட பெரிய பாவி இவ்வுலகில் இருக்க முடியுமா என்றார். ஆயரால் பதிலுக்கு எதுவும் பேச முடியவில்லை. பின்னர் ஆயர் யோவானுக்கு மனப்பூர்வ சம்மதமளித்து இவர் தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்திட அனுமதி அளித்தார். யோவானின் இத்தகைய இரக்கச் செயல்களை பார்த்துவிட்டு நிறைய பேர் இவரோடு சேர்ந்து பணியாற்றத் தொடங்கினார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து நன்மை செய்யும் சகோதரர்கள் என்னும் சபையை நிறுவினார். அச்சபை இன்றைக்கும் 100 நாடுகளுக்கு மேல் பரவி துன்புறும் நோயாளிகளுக்கு பல்வேறு உதவிகளையும் மருத்துவ சேவையும் செய்து வருகின்றது. இப்படி நோயாளிகளுக்கு மத்தியில் பணி செய்து அவர்களுக்காகவே தன்னுடைய வாழ்வினை அர்ப்பணம் செய்த இறையோவான் 1550ஆம் ஆண்டு தன்னுடைய 55ஆம் வயதில் காலமானார். இவருக்கு 1690ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இறையோவான் என்று அழைக்கப்படும் இவர் நோயாளிகள், மருத்துவர்கள் போன்றோருக்கு பாதுகாவலாக இருக்கின்றார். தூய இறையோவானின் விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்று நோயாளிகளிடமும் கைவிடப்பட்டவர்களிடமும் உண்மையான அன்பும் அக்கறையும் கரிசனையும் கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். தூய இறையோவான் எங்களுக்காக வேண்டி.